ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கர். பக்த கோடி அன்பர்களே வணக்கம். நமது ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி ஆலயத்தில் ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி தர்ம பரிபாலனை அறக்கட்டளையின் கீழ் நித்தகாலம் அன்னதானம் திட்டம் ஆரம்பமாக உள்ளது. அந்த அன்னதான திட்டத்திற்கு தங்களால் இயன்ற நிதியுதவியை அளித்து நித்தம், அதாவது தினந்தோறும் ஒரு 100 நபர்கள், ஒரு 60 70 ஒரு 100 நபர்கள் வந்தாலும் சாப்பிடக்கூடிய அளவில் நாம் அன்னதானம் செய்ய உள்ளோம். அந்த திட்டம் ஆரம்பமாக உள்ளது. அதற்கு நிதி போதுமான அளவு தாங்கள் கொடுத்து உதவினால் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவி நமது அறக்கட்டளைக்கு அனுப்பி வையுங்கள். ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி தர்ம பரிபாலன அறக்கட்டளை. நீங்கள் 1 ரூபாய் கொடுத்தாலும் அது 1 கோடி ரூபாய்க்கு சமானம். தயவு கூர்ந்து அன்பு உள்ளத்தோடு நீங்கள் அன்னதான திட்டத்திலே பயன்பெறுங்கள். உங்களுடைய ஒத்த ரூபாய் அது 1 கோடி ரூபாய்க்கு சமானமாக இருக்கும். அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து நமது அறக்கட்டளைக்கு நிதியுதவி செய்யுங்கள். ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா.